12ம் வகுப்பு படித்தவர்களுக்கு பணி CISF Central Industrial Security Force. பணி ஹெட் கான்ஸ்டபிள் மினிஸ்டீரியல் ஆசி. காலி பணியிடம் 403. கல்வி தகுதி 12ம் வகுப்பு. வயது வரம்பு ஆகஸ்ட் 1, 2025 அன்று 18 முதல் 25 வரை வயதுக்குள். சாதனை வாய்ந்த தேதிகள். விண்ணப்ப தகுதி பெறுவதற்கான கடைசி தேதி ஜூன் 6, 2025. விண்ணப்ப முகவரி. 2. வங்கியில் பணியாற்ற வாய்ப்பு SBI State Bank of India. பணி சக்கிர் கிளர் Junior Associate. காலிப்பணியிடம் 2964. தகுதி ஏதேனும் ஒரு பட்டம். வயது வரம்பு 20 முதல் 28 வயதுக்குள். ஏப்ரல் 1, 2025 கிஜன். விண்ணப்ப கடைசி தேதி மே 29, 2025. விண்ணப்ப முகவரி. 3. ஐ.ஓ.பியில் வேலை Indian Overseas Bank. பணி கான்ட்ராக்ட் அடிப்படையில் 400 பணியாளர்கள். தகுதி ஏதேனும் பட்டம். வயது வரம்பு 20 முதல் 30 வரை வயதுக்குள். விண்ணப்ப கடைசி தேதி மே 31, 2025. விண்ணப்ப முகவர. 4. இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கு வேலை DRDO. பணி விஞ்ஞானி ‘B’ பணி. தகுதி B.Tech கூட்டல் தேர்வு GATE போன்றவை. வயது வரம்பு 35 வயதிற்கு கீழ். சிலவகைச் சலுகைகள் உள்ளன. விண்ணப்ப கடைசி தேதி ஜூன் 9, 2025. விண்ணப்ப முகவரி.